குருவே துணை. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிதுன லக்னத்துக்கு பார்க்க போகிறோம். மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் திசை நடந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிரன் வந்து அஞ்சு பன்னெண்டு கூடியவராக வராரு மிதுன லக்னத்துக்கெலாம். அஞ்சு பன்னெண்டு கூடியவராக வரும்போது அவர் என்ன அஞ்சாம் இடத்துக்கு கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் அந்த தசை நடக்கும்போது அஞ்சாம் இடத்தினுடைய பலனை அதிகமாக செய்வார். அதே பன்னெண்டாம் இடத்துக்கு கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தினுடைய பலனை செய்வார். பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த சுக்கிர பகவான் வந்து கெடுதல்கள் செய்ய மாட்டார். ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் மறைவு கிடையாது. சுபகிரகங்கள் வந்து சுக்கிரன் புதன்லாம் வரும்போது அவங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் வந்து மறைவு கிடையாது. அப்படிங்கும்போது அந்த சுக்கிர பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு கேந்திர திரிகோணத்தில் இருந்தாருன்னா சுப விரயமாக பண்ண சொ செய்வார். ஏன்னா சுப விரயம் அப்படின்னா நிலபலன் வாங்கலாம், வீடு வாசல் வாங்கலாம், வண்டி வாகனத்தை வாங்குவாங்க. இந்த மாதிரியெல்லாம் வாங்கி விரயம் பண்ணக்கூடிய, காசு பணம் விரயம் ஆகக்கூடிய, கடன் வாங்கி வாங்கக்கூடிய லெவலில் இருக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக வர்றதுனால இந்த சுக்கிரன் தசை நடக்கும்போது. அதே அஞ்சாம் இடத்துக்கு அது கேந்திர திரிகோணத்தில் இருந்தாருன்னா அஞ்சாம் இடத்தினுடைய பலனை அதிகமாக செய்வார். ஏன்னா பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம் இதெல்லாம் அஞ்சாம் இடமா வந்துடுது. அப்படிங்கும்போது அந்த தசை சுக்கிரன் தசை நடக்கும்போது அஞ்சாம் இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பாரு. சுக்கிரன் பகவானுக்கு என்னென்ன தேவைன்னா, சுக்கிரன் வந்து அழியாத சொத்துக்களுக்கு அதிபதி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி, ஆண்களாக இருந்தால் மனைவிக்கு காரகராக வருவார், மனைவியை கொடுப்பாரு, குழந்தைகளை கொடுப்பாரு. அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியாக வரும்போது குழந்தைகளையும் கொடுத்துருவாரு. அதே பூர்வீக சொத்து, பூர்வ புண்ணிய சொத்துக்களையும் பிரித்து நம்ம பேரில் எழுதி கொடுத்துருவாரு. அந்த தசை நடக்கும்போது அனைத்து சுகபோகங்களும் வந்து இவங்களுக்கு அந்த தசை நடக்கும்போது கொடுக்கும். அதே லக்னத்தில் இருந்தாருன்னா, அஞ்சாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாருன்னா அந்த மாதிரி எல்லா சுகபோகங்களையும் கொடுத்துருவார். அதே ரெண்டாம் இடத்துல இருந்தாலும், அந்த மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த மாதிரி என்னென்ன சுகபோகங்கள் தேவையானது இருக்குதோ, ஏன்னா சுக்கிரன் சுபகிரக வரிசையில் வந்துடுறாரு. இது ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானமாக இருக்குது. அது அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா அந்த மாதிரி யோக பாக்கியத்தையே தான் கொடுப்பாரு. பணம் பணங்காசு வந்து குறைபாடு இல்லாத வருமானத்தை கொடுப்பாரு. எந்த எந்த அளவுலனா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது இந்த சுக்கிரனுடைய தொழில் என்ன லேவதேவை பண்ணலாம், ஃபைனான்ஸ் வச்சு நடத்தலாம், வண்டி வாகனம் வாங்கி சேல் பண்ணலாம், அழியாத சொத்துக்கள்லாம் வாங்கி சேல் பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்து வருமானத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மூன்றாம் இடத்துல இருந்தாருன்னா, மூன்றாம் இடங்கிறது வந்து ஒரு மறைவு ஸ்தானம். மூணு ஆறு எட்டு பன்னெண்டுலாம் மறைவு ஸ்தானம். மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்து தசையை நடத்தினார்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் நம்மளுக்கு குறைபாடான செல்வங்கள் தான் கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து சுக்க சூரியனோட வீடு மிதுன லக்னத்துக்கெலாம். சூரியனோட வீட்டில் வந்து சுக்கிர பகவான் இருந்தாருன்னா அது பகை வீடாகவும் இருக்குது. அப்போ அந்த வீட்டுக்கு உண்டான பலன் வந்து என்ன, மூன்றாம் இடம் சகோதரஸ்தானம், சகோதரி சகோதரன் சகோ சகோதரி கொடுப்பாரு. ஏன்னா பெண் கிரகமாக வந்துடுறாரு சுக்கிர பகவான். அப்போ மூன்றாம் இடத்துல இருந்தாருன்னா சகோதரி கொடுப்பாரு. சகோதரனை கொடுக்கறது கொஞ்சம் க கஷ்டம், சகோதரி கொடுப்பாரு.
அடுத்தது நான்காம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலனையும் கொடுப்பாரு. ஏன்னா நான்காம் இடங்கிறது நீச்ச வீடு தான். நீச்ச வீடாக இருந்தாலும் கேந்திரஸ்தானமாக வந்துடுது. கேந்திரஸ்தானமாக வரும்போது இந்த மிதுன லக்னத்துக்கு கேந்திரத்தில் வந்து புதனோட வீடாக இருக்குது, நட்பு வீடாக இருக்குது. கேந்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருந்தாருன்னா அந்த அழியாத சொத்துக்கள் அனைத்து சுகபோகங்களும் என்னென்ன அதுக்கு தேவை, வண்டி வாகனம் எல்லாத்தையுமே கொடுத்துருவார். நான்காம் இடத்துல இருந்தாலும் கொடுத்துருவாரு. அதே ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தாருன்னா அது இதை விட ரெட்டிப்பு பலனை கொடுத்துருவார். அதாவது அது திரிகோண இடமாவும் இருக்குது, அதே வீட்டுக்கு அவர் ஆட்சியாகவும் இருக்கிறாரு. அவர் வந்து சுபகிரக வரிசையில் வந்துடுறாரு. அப்படி வரும்போது அந்த சுக்கிரனுடைய திசையில் இருபது வருஷத்துக்குள்ளே அவங்க ஒரு குழந்தைக்கு என்ன தேவையோ பெற்றவங்க எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி அந்த சுக்கிரன் திசையில் வந்து அவங்களுக்கு குறைபாடு இல்லா செல்வங்களை கொடுத்து வாழ வைப்பார். என்ன ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? குழந்தைக்கு குழந்தைகளாக இருக்கும்போது படிப்பு தேவை, அதே இப்போ திருமண வயதில் இருக்கும்போது மனைவி குழந்தைகள் இதெல்லாம் தேவை. அத்தனையும் கொடுத்து அது அவங்க அந்த குழந்தைங்களுக்கு வந்து வண்டி வாகனம் அழியாத சொத்துக்கள் எல்லாமே சுகபோக வாழ்க்கை என்ன எத்தனை இருக்குதோ காரு பங்களா அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருவாரு அந்த திசையில். அஞ்சாம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் ஆட்சி வீட்டில் இருந்தார்னா மிதுன லக்னக்காரருக்கு அனைத்து சுகபோகங்களையும் கொடுத்துருவாரு. அதே ஆறாம் வீட்டில் இருந்தார்னா கொஞ்சம் குறைபாடான வாழ்க்கை தான். ஏதோ கடன் உடனே வாங்கி அரசு அரசாங்கத்தில் ஆறாம் இடங்கிறது அரசாங்கத்துக்கும் பொருந்தும். அரசாங்கத்தில் கடன் வாங்கி வண்டி வாகனம் வாங்குற மாதிரி வரும், லோன் கட்டுற மாதிரி, அல்லது பிறர் இடத்துல வாங்கியும் வட்டிக்கு வாங்கி கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரி செல்வாக்கெல்லாம் பண்ணுவாங்க. எல்லா செல்வாக்கும் கடன் வாங்கி செய்கிற மாதிரி உண்டான வாய்ப்பை வந்து கொடுத்துரும். அதே எதிரிங்க வந்து நல்லா இருப்பாங்க. ஏன்னா நம்மளுடைய அஞ்சாதிபதி போய் ஆறாம் இடத்துல உட்காந்து தசையை நடத்தினார்னா அது எதிர்ப்புகளை, ஆறாம் இடங்கிறது சத்ருஸ்தானம், நோய் நொடி கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இந்த மாதிரி எல்லாம் வருதா. எதிரிங்க வந்து அங்கும் பங்காளி இவங்கெல்லாம் வந்து வசதி வாய்ப்புகளோடு இந்த தசை நம்மளுக்கு நடக்கும்போது ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாருன்னா அவங்க நான் ரொம்ப நல்லா பொழைப்பாங்க, நம்மக்கிட்ட எதிர்ப்புக்கு வரமாட்டாங்க. ஏன்னா சுபகிரகம் அங்கே போய் தசை நடத்தும்போது அவங்க நல்லா வாழும்போது எதிரிங்க நம்மளுக்கு இருக்க மாட்டாங்க, நல்லாயிருக்கும். ஒன்றும் பெரிய அளவில் நம்ம வாழலனாலும் நம்மளுக்கு அதுக்கு முன் திசையில் கொடுத்ததெல்லாம் நம்ம வந்து வச்சு வாழக்கூடிய அளவுக்கு இருக்கும் ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான். அதே ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தார்னா அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போனால் அது நல்லது தான். ஏன்னா ஒரு திரிகோணாதிபதி வந்து ஏழாம் இடம் கலஸ்திர ஸ்தானத்தில் போய் உட்காருறது நல்லது தான். அந்த கலஸ்திர ஸ்தானத்தில் போய் சுபகிரகம் உட்கார்ந்தானா கலஸ்திர காரகனாக வர்றதுனால அது சரியில்லைன்னு சொல்கிறது. அப்படிலாம் இல்லை.
அது அந்த திசையை நடத்தும் போது திருமண வயது நடந்தால் தான் அது வந்து கலஸ்தரத்தை கெடுக்கும். இல்லை இளம் வயசுலேயே அந்த திசை வந்துருச்சா, அல்லது க திருமணம் ஆகி ஒரு இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து அந்த திசை வந்துட்டாக்க அந்த கலஸ்தர ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருந்தாலும் கலஸ்தரத்தை வந்து கெடுக்க மாட்டார். அந்த வயதில் அந்த தசை நடக்கும்போது அந்த ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தார்னா தான் அந்த வயசில் வந்து கெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் சுக்கிர பகவான் இருப்பார். ஏன்னா ஒரு கேந்திராதிபதி வந்து காரகத்துவ இடத்துல இருந்தார்னா அந்த மாதிரி கெடுதல்கள் செய்வார்னு சொல்கிறது. சுக்கிர பகவான் வந்து கலஸ்தர காரகன், கலஸ்தர காரகன் கலஸ்தர ஸ்தானத்தில் இருந்தால் கெடுதல்கள்னு சொல்கிறது. அது திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த திசை நடந்தால் தான் அந்த பலன். மற்ற டைமில் வந்து நடந்தால் அந்த பலன் இல்லை. அதே எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தால் நல்ல நல்லது தான் நடக்கும். திசை நடத்தினார்னா அந்த திருமண வயதில் இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து கெடுதல்கள் அதிகம் செய்ய மாட்டார், எல்லா சுகபோகங்களையும் கொடுப்பார். ஏன்னா அது சனி வீடாக வருது மிதுன லக்னத்துக்கு. சனி வந்து நட்பு கிரகமாக வராரு, அதனால் அது நல்லது தான் செய்வார், கெடுதல்கள் செய்ய மாட்டார். அதே ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தார்னா ஒன்பதாம் இடமும் சனியோட வீடு தான். சனி பகவான் வந்து நட்பு வீடாக தான் வருது சுக்கிர பகவானுக்கு. அது திரிகோண திரிகோண இடமா வருது. அதுவும் அதில் இருந்தாலும் நல்லது தான் செய்வார், கெடுதல்கள் அதிகமாக செய்ய மாட்டார். ஏன்னா இந்த சுபகிரக வரிசையில் வர்றவங்கெல்லாம் ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருந்தாங்கன்னா நல்ல பலனையே செய்வாங்க. பாவகிரக தான் கேந்திரத்தில் இருக்கணும். இப்போ இவர் ஒன்பதாம் இடத்துல இருந்தார்னா நான் நல்ல யோக பலனையே தான் செய்வார். சுக்கிர பகவான் என்னென்ன கொடுக்கணுமோ அத்தனை யோகத்தையும் கொடுத்துருவார். என்னென்ன கொடுக்கணுமோ, வண்டி வாகனமோ வீடு வாசலோ அனைத்து சுகபோக வாழ்க்கை, குடும்பம், கல கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, சந்தோஷம், அனைத்து சுகபோகங்களையும் வந்து ஒன்பதாம் இடத்துல உள்ள சுக்கிரன் வந்து தசை நடத்தினார்னா ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அனைத்து சுகபோகங்களும் கிடைக்கும். திருமணத்துக்கு பின்பு அதிகமாக கிடைக்கும் அவங்களுக்கு அந்த தசையை நடத்தினார்னா, ஒன்பதாம் இடத்துல மிதுன லக்னத்துக்கு இருந்தார்னா. அதே பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தார்னா அது பெரிய பெருத்த யோக பாக்கியம். ஏன்னா சுக்கிரன் வந்து அது உச்ச வீடு, அஞ்சாதிபதி உச்ச வீட்டில் இருந்தார்னா பெருத்த யோக பலனையும் செய்வார். வெளி உலகத்துக்கு அறிமுகம் ஆகிற மாதிரி ஒரு திரைத்துறையில், இசைத்துறையில், இந்த மாதிரி இயல் இசை நாடகம், இந்த மாதிரி நாடகத்துறை, வெளி உலகத்துக்கு அறிமுகம் ஆகிறதெல்லாம் என்னென்ன இருக்கோ அத்தனை இதுலேயும் அவங்க வந்து வெளி உலகத்துக்கு அறிமுகம் ஆகிற அளவுக்கு அவங்களுடைய புகழ் இருக்கும். அந்த அளவுக்கு பிரபலம் ஆவார் ஆகுவாங்க, வெளி உலகத்துக்கு பிரபலம் ஆகுவாங்க. பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் வந்து மிதுன லக்னத்துக்கு வந்து அந்த மாதிரிலாம் இருக்கும் உச்ச வீடு.
அதே பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாருன்னா அது செவ்வாய் வீடாக இருக்குது. அது பதினொன்று லாபஸ்தானமாக இருக்குது. லாபஸ்தானமாக இருக்கிறதுனால அதுவும் ஒன்றும் ஒன்றும் பெருத்த அளவில் வந்து புகழ் கிடைக்கிற புகழ் கீர்த்தி கிடைக்கலனாலும் வசதி வாய்ப்புகளை வந்து குறைவில்லா செல்வங்களை வந்து சுக்கிர பகவான் வந்து கொடுப்பார். அடுத்தது வந்து ப பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்துலையே ஆட்சி பெற்று இருந்தார்னா அவர் தசையவே நடத்தினாலும் வாழ்க்கையில் வந்து சிக்கல்கள் வந்து வயசில் திருமண வயசில் இருந்து தசை நடத்தினாலும் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி திருமண வாழ்க்கையில் வந்து கெடுதல்கள் வராது. அனைத்து சுகபோகங்களும் கெடு கிடைக்கும் சுக்கிரன் தசையில். ஏன்னா பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது சுக்கிரனுக்கு. அடுத்த இது வந்து லக்ன லக்னத்துக்கு பக்கத்துலேயே இருக்கார் இல்லையா, அதனால் லக்னத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால அந்த கெடுதல்கள்லாம் வந்து அவர் செய்ய மாட்டார். பன்னெண்டாம் இடத்துக்குரிய விரை செலவுகள் என்ன செலவு செய்வார்னா ஏதாவது கடன் வாங்கி உடன் வாங்கி சொத்துக்கள் சேர்க்கறதுக்கு உண்டான சொத்து சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் கொடுக்குமே தவிர மற்ற கெடுதல்கள்லாம் ஏதாவது நோய் நொடியோ பிரச்சனைகளோ இதெல்லாம் வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் கொடுப்பாரு. மற்றது பன்னெண்டாம் இடம் வந்து யோகத்தை தான் கொடுக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் தசை சூப்பரான தசை தான் நட இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வரும், பார்ப்பீங்க.